அன்பான சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். பரபரப்பா போயிட்டு இருக்க நம்ம சிங்கப்பெண்ணை சீரியல்ல ஒரு முக்கியமான ப்ரொமோ தாங்க நம்ம பார்க்க போறோம். அதாவது பாத்தீங்கன்னா நம்ம ஆனந்தியை வந்து லலி லலிதா வந்து பயங்கரமா திட்டுறாங்க. அதை தான் ஒரு குட்டி ப்ரொமோ பார்க்க போறோம். அதுக்கு முன்னால நம்ம சேனல் தமிழக வெற்றி கழகம் லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம லலிதாவுக்கு வந்து எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சு. ஆனந்தி தான் நம்மள ஹாஸ்பிட்டல்ல பாத்துக்கிட்டா அப்படிங்கிறதுக்காண்டி அதுக்காண்டி ஆனந்தியை வந்து பார்த்து எப்படியாவது திட்டணும், அவ இனி எப்படி பார்க்கலாம் அப்படின்ட்டு அன்புட்ட சொல்லிட்டு கோவமா கிளம்பி போறாங்க. அன்பும் ஆனந்திக்கு ஃபோன் போட்டு அம்மாவுக்கு வந்து எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சு, நீ தான் ஹாஸ்பிட்டல்ல இருந்த அப்படின்னு சொன்ன உடனே உன்னதான் பார்க்க வந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அன்பும் பின்னாடி கிளம்பி போறாரு. அங்க போன உடனே நம்ம ஆனந்திட்ட வந்து இவா இனிய எப்படி பார்க்கலாம், இனிய பார்க்கறதுக்கு இவா யாரு அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. நம்ம ஆனந்தி அப்படியே சாக்காயி நிக்கிறாங்க. நம்ம ஆனந்தி எவ்வளவு கஷ்டப்பட்டு அவங்கள பாத்துக்கிட்டாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அந்த வார்டன் மகேஷ் எல்லாம் பேசிக்கிட்டு இருந்ததையும் நம்ம ஆனந்தி வந்து கேட்டுக்கிட்டாங்க. அதாவது ஆனந்தி அப்பா அம்மாட்ட போய் நம்ம பொண்ணு கேட்போம் அப்படின்னு அவங்க பேசிட்டு இருக்கல நம்ம ஆனந்தி வந்து அதை பார்த்துக்கிட்டு நம்ம ஆனந்தி வந்து அந்த வார்டன் வந்துட்ட சொல்றாங்க, தயவு செஞ்சு இதை வந்து இதோட விடுங்க அப்படின்னு கிட்டு. அதாவது பரபரப்பா போயிட்டு நம்ம சிங்கப்பெண்ணே சீரியல் வந்து மிஸ் பண்ணிடுறாங்க. மறக்காம நம்ம சேனல் திரை துளிகள் லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.